Ayush TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா தினச்சரியம். தினச்சரியம் அப்படிங்கிறது என்னன்னா, தினம் தினம் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை ஆயுர்வேதத்தில் தினச்சரியம் அப்படின்னு அழைப்போம். அதில் முதல் விஷயம் என்னன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறது. சூரியன் உதிப்பதற்கு சரியாக 45 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். அந்நேரத்தில் எழுந்தோன்னா அன்னைக்கு நாள் முழுவதும் ரொம்ப நல்லபடியாக அமையும். அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கான நேரம் நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். நாள் முழுவதும் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். அதில் முதல் காரியமாக காலையில் எழுந்த உடனே நம்ம செய்ய வேண்டியது ஒரு கிளாஸ் சுட தண்ணி குடிக்கணும். அது ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முதல் நாளில் நம்ம பல உணவுப் பொருட்கள் சாப்பிட்டு இருப்போம். அந்த உணவுப் பொருட்கள் எல்லாமுமே நம்ம குடலுக்குள்ளே இருக்கும். இப்படி காலையில் எழுந்து ஒரு கிளாஸ் சுட தண்ணி குடிக்கிறது மூலமா என்ன ஆகும்னா, அந்த உணவுப் பொருள் எல்லாமே கழிவுகளாக வெளியேறத்துக்காக இது உதவி செய்யும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கழிவுகள் அனைத்தையும் வந்து வெளியேற்றணும். இதுக்கப்புறம் நம்மளுடைய ஐம்புலன்களுக்காக என்னென்ன மாதிரியான செய்முறைகளை செய்து நம்ம அதை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல கண்கள். கண்களுக்கு செய்யக்கூடிய தினசரியான ஒரு செய்முறை என்னன்னா அஞ்சனம். அஞ்சனம் அப்படிங்கிறோட வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா மையிடுவது அப்படிங்கிற ஒரு பொருள் தரும். அது என்ன அப்படின்னா, இரண்டு வகையான மைகள் உண்டு. அது வந்துட்டு நம்ம கண்களுக்கான ஆரோக்கியத்தை பறைசாற்றும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய மருத்துவர்கிட்ட கேட்டு அந்த மையுடைய விளக்கத்தினை தெரிஞ்சு கொள்ளலாம். அதன் பிறகு நஸ்யம் அப்படின்னு கூறப்படக்கூடிய ஒரு செயல்முறையை நம்ம செய்யணும். நஸ்யம் அப்படின்னா என்னன்னா, நம்ம மருந்துகளால் செய்யப்பட்ட எண்ணெய் வகைகளை நம்மளுடைய நாசி துவாரங்களில் சொட்டு சொட்டாக விடுறது. இதை பெரிய அளவில் நிறைய சொட்டுக்களாக விடும்போது இது ஒரு சிகிச்சை முறையாக ஆகும். ஆனால் இதை நம்ம தினசரி ஒரு நடவடிக்கையாக செய்யும்போது இது நம்ம தினச்சரியத்துக்குள்ளே வரும். தினசரி நடவடிக்கையாக செய்யும் பொழுது இதனுடைய அளவு குறைப்படும். அடுத்ததாக வந்து இருந்து நாம் பல் துலக்க வேண்டும். பல் துலக்கும் போது நம்ம ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம காலையில் எழுந்ததும் பல் துலக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நாம் இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு இந்த மூணு சுவைகளிலான பற்பொடியையோ அல்லது நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த பல்குச்சி இந்த மூணு சுவை உடைய மரத்தினால் செய்யப்பட்டதாகவோ இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, காலையில் எழுந்ததும் பல் துலக்கும் போது வாயில் இருக்கக்கூடிய கழிவுகள் மற்றும் கிருமிகளை வெளியேற்றுறோம். இந்த இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு இந்த மூணு சுவைகளும் என்ன ஆகும்னா உமிழ்நீரை அதிகமாக சுரக்க செய்யும். அப்போ இந்த சுவைகளை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, உடனடியாக நம்ம கழிவுகளை வெளியேற்றும் அந்த சமயத்திலேயே உமிழ்நீர் சுரக்கும் போது நாம் அறியாமையில் அந்த உமிழ்நீரை வந்து முழுங்கணும்னா இமீடியட்டாக வந்து இருந்துட்டு அந்த கழிவுகள் நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் காலையில் பல் துலக்கும் போது இந்த மூன்று சுவைகளை வந்து நீங்கள் உங்களோட பல் பொடியிலையோ இல்லை பல் துலக்கும் குச்சியிலையோ வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். பல் துலக்கிய பின்பு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பல் துலக்கிற குச்சி முற்காலத்தில் பயன்படுத்தினாங்க. ஆனால் இந்த காலத்தில் எல்லாருமே டூத் ப்ரஷ் தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த டூத் ப்ரஷ் வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய பிரிசில்ஸ் எல்லாமே ரொம்ப கடினமானதாக ஆகிடும். அப்போ அது நம்மளுடைய வாயின் உட்புறங்களில் சிராய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கண்டுஷ கவலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு காரியத்தை வந்து செய்யணும். அது என்ன அப்படின்னா, கண்டுஷம் அப்படிங்கிறது மருந்துகளால் ஆகப்பட்ட எண்ணெய்களையோ இல்லை மருந்துகளையோ நம்ம வாயில ரொம்ப நேரம் வந்து அடக்கி வச்சு இருக்கிறது. கவலம் அப்படிங்கிறது ஒரு மவுத் வாஷ் மாதிரி நம்ம அந்த லிக்விட்ஸை நம்ம வாயில போட்டு கொப்பளிக்கிறது. இது ரெண்டுத்தினாலையும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பல் துலக்கும் குச்சிகளால் ஏற்பட்ட சிராய்ப்புகளெல்லாம் வந்து இது ஆற்றும். மேலும் வந்து வாய் துர்நாற்றம், பல்ல இருக்கக்கூடிய புண்கள், மேலும் வாய்க்குள்ளே வரக்கூடிய பல வகையான புண்கள்ல இருந்து இது நம்மளை காத்தருளும். இது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் வியாயாமம். வியாயாமம் அப்படின்னா என்னன்னா எக்ஸசைஸ். இது ரொம்ப ஜென்ரலாக மாடர்ன் டேர்மில் இருக்க எக்ஸசைஸ் அதோட நம்ம ரிலேட் பண்ண முடியாது. ஏன்னா மாடர்ன் டேர்மில் இருக்க எக்ஸசைஸ்க்கும் இந்த வியாயாமத்துக்கும் சில வேறுபாடுகள் உண்டு. அதில் முக்கியமான வேறுபாடுகள் என்னென்னா, வியாயாமத்துடைய ஒரு தலையாய கட்டளை என்னன்னா, நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அதில் பாதி அளவுக்கு நம்ம வியாயாமம் செஞ்சால் போதும். அதாவது நம்ம சக்தி மொத்தத்தையும் பயன்படுத்தி மூச்சிறைக்க செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம பலத்தில் பாதி அளவு நம்ம வியாயாமம் செஞ்சால் போதும். வியாயாமம் முடித்த பின்னாடி சிறிது நேரம் கழித்து நாம் அபியங்கம் செய்ய வேண்டும். அபியங்கம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம எண்ணெய்களை கொண்டு நம்ம உடம்பில் வந்து மசாஜ் செய்ய வேண்டும். உடல் முழுவதும் மசாஜ் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட தினமும் வந்து இருந்துட்டு தலை, முகம் மற்றும் கால்களுக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இது மூலயமா உடம்பில் இருக்கக்கூடிய சூடு வெளியேறத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதன் பிறகு நம் அபியங்கம், அதாவது ஆயில் மசாஜ் முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இருந்துட்டு ஸ்நானம் எடுத்துக்கணும், அதாவது குளிப்பது. இப்போ குளிக்கும் போது முக்கியமான சில விஷயங்களை வந்து பயன்படுத்தணும். அது என்ன அப்படின்னா வந்து உப்டான் பயன்படுத்தணும். உப்டான் அப்படிங்கிறது குளியல் பொடி. அது உங்களுக்கு விருப்பமான, உங்களுக்கு உடல்நிலைக்கு ஏற்ற பல்வேறு வகையான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படும். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம குளிக்கும்போது என்ன ஆகும் அப்படி, நம்மளுடைய தோலில் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து தீரும், சருமத்திலோட பொலிவு அதிகரிக்கும். அபியங்கத்துக்கு அப்புறம் உப்டான் பயன்படுத்தி குளிக்கணும். குளிக்கும்போது சில விஷயங்களை வந்து கவனத்தில் கொள்ளணும். அந்த சில விஷயங்கள் வந்து என்னன்னா, நம்ம குளிர்ந்த நீரை பயன்படுத்தி குளிக்கணும். சில சமயம் குளிர்காலங்களில் சுடுநீரை பயன்படுத்தியும் குளிக்கலாம். பட் எந்த காரணம் கொண்டும் நம்ம தலைக்கு சுடு தண்ணியை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா தலை அப்படிங்கிறதுல 5 புலன்களுமே இருக்குது. கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் தோல் போன்ற 5 புலன்களுமே ஒருங்கே அமைய பெற்ற ஒரு உறுப்பு தான் தலை.
அப்படி இருக்கும்போது தலையில நம்ம சுடுநீரை பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த 5 புலன்களுமே பாதிக்கப்படக்கூடியதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு பதிலாக குளிர்ந்த நீரை பயன்படுத்தலாம். ரொம்பவும் முடியாதவங்க, குழந்தைகள், வயதானவங்க எல்லாருமே வந்து இருந்துட்டு வெது வெதுப்பான நீரை பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய, கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய நீரை நம்ம எப்பொழுதும் பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக தலையில் பயன்படுத்தவே கூடாது. குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா செய்ய வேண்டியவைகளில் முக்கியமான விஷயம் நல்ல ஆடைகளை அணிவது. நல்ல ஆடைகள் அப்படிங்கிறது என்னன்னா அந்த ஆடை சுத்தமாக இருக்க வேண்டும். மேலும் அந்த ஆடை நேர்த்தியாக இருக்க வேண்டும். அந்த சுத்தமான ஆடையை அணியும் போது ஒரு ஒரு நாளும் நமக்கு அது ஒரு நல்ல உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் தர வேண்டும். அதன் பிறகு நாம் தினமும் செருப்புகளை அணிவது மிகவும் முக்கியம். ஏனென்றால் செருப்புகளை அணிவதன் மூலமாக நாம் முற்கள் மற்றும் கற்களிலிருந்து நம் பாதங்களை பாதுகாக்க முடியும். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக செருப்பு அணிய வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருப்பதால் அவர்கள் செருப்பு அணியவில்லை என்றால் கற்கள் மற்றும் முட்கள் மூலியமாக அவர்களுக்கு புண்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதன் பிறகு நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக சில விஷயங்களை செய்ய வேண்டும். அந்த விஷயங்கள் என்னவென்றால், வெளியில் வெயிலில் செல்லும் போதோ அல்லது குளிரில் செல்லும் போதோ எந்த வகையான காலமாக இருந்தாலும் ஒரு போர்வையை மேற்புறமாக போற்றி கொண்டு செல்வது மிகவும் நல்லது. இது வெயில் மற்றும் குளிரிலிருந்து நம்மை காக்கும். மேலும் வயதானவர்கள் குடை பயன்படுத்துவது நல்லது. இதன் மூலம் வெயிலில் செல்லும் போது மயக்கம் அடையாமல் இருப்பதற்கு அது மிகவும் உதவும். இது அன்றி வயதானவர்கள் ஒரு கைத்தடியை பயன்படுத்துவதன் மூலம் அது நடக்கும்போது ஒரு உறுதுணையாகவும் இருக்கும். மேலும் சில விலங்குகள் உங்களிடம் தொந்தரவு செய்ய வரும்போது அவற்றை விரட்டி அடிக்கவும் அது பயன்படும்.